மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனால் நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் அப்டேட் பார்க்கலாம். அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ நாளை எதற்காக எந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை? சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான மகிழ்ச்சி செய்தி, தஞ்சாவூரில் நாளை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. தஞ்சையில் உள்ளூர் விடுமுறை அதிரடி உத்தரவு. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு லோக்கல் ஹாலிடே தொடர்பாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு, அதாவது நாளை, அதாவது ஜனவரி ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை வந்து போட்டிருக்காங்க. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு நாளை ஜனவரி ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாளை தினம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு லோக்கல் ஹாலிடே, லோக்கல் ஃபெஸ்டிவல் ரிலேட்டடாக அப்டேட்டை தஞ்சாவூர் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அஃபிஷியலாக ஒரு ஆர்டராக பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இந்த ஜன் இந்த ஜனவரி மந்த்தில் நிறைய லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த மாதிரி லோக்கல் ஹாலிடேயில் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக லோக்கல் ஹாலிடே ரிலேட்டாக கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஷேர் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே நமக்கு அப்டேட் ஆகிடுச்சு. நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை, உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு வரும் ஏழாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ இந்த உள்ளூர் விடுமுறை பொறுத்த வரைக்கும் செலவின முறிவு சட்டம் பிரகாரம் வராது. அதனால் சார்நிலை கருவூலங்கர் குறிப்பிட்ட பணியாளரோடு கொண்டு இயங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள். அப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டாங்க, லோக்கல் ஹாலிடே தான். சரிங்களா? இந்த மாதிரி லோக்கல் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட்டில் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் ரெகுலராக அப்டேஷன் பண்ணக்கூடிய லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே டிக்ளேர் பண்ணாங்களான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. Public examination, first division, second division, அதுக்கு ரிலேட்டான அப்டேட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. வணக்கம்.